ரெண்டு நாட்டுக்குள்ள போர் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இத்தாலியில டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் அமெரிக்காவுக்கு இல்லாம முடிஞ்ச அளவுக்கு நான் உக்ரைனுக்கு விமானங்களை கொடுக்குறேன், ஆயுதங்களை கொடுக்குறேன் அப்படிங்கிற அடிப்படையில அது போகுது. இந்திய கம்ப்யூட்டர் நிறுவனம் போய் அங்க முதலீடு செஞ்சதுன்னா எதுக்காக செய்யும்? திறமை வந்து இங்க கொட்டி கிடக்கு, அதுல ஒன்னும் கேள்வியே இல்லை. ஆனால் மெத்தாடிக்கல் ஜாப் செய்யறதுக்கு இங்க ஆள் இல்லை. ஒரு 6 ஆபரேஷன் வந்து மெத்தாடிக்கல் ஆபரேஷன், அதுக்கு வந்து பெரிய திறன் தேவையில்லை. ஆனா அந்த 6 ஆபரேஷன் இல்லைன்னா நீங்க வந்து அந்த ஷர்ட்டை முழுமை செய்ய முடியாது. இப்ப அந்த வேலையை மட்டும் நான் மத்திய பிரதேஷ்ல போய் செஞ்சாலும் போலாண்ட்ல போய் செஞ்சாலும் அங்க இருக்கக்கூடிய செமி ஸ்கில்ட நான் பயன்படுத்துவேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய நோக்கம் வந்து நான் ஆட்சிக்கு வருவேன் அப்படிங்கிற எண்ணத்துல இல்ல. எம்ஜிஆர் திமுக விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறமே தேசிய கட்சிங்கிறதுக்கு வந்து ஒரு மதிப்பே இல்லாம போய் அந்த தேசிய கட்சியில இருந்தவங்களும் ஒரே கோஷ்டிகளா இருந்து அவங்க மாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் மீனம்பாக்கத்துல இருந்து கத்திப்பாரா வரைக்கும் போஸ்டர் ஓட்டிக்கிட்டு தன்னை பெரிய ஆளுன்னு காட்டிக்கிட்டு பொழுது ஓட்டிட்டாங்க. இந்த இடத்துல ஒரு தேசிய சிந்தனையோட ஒரு ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்கு வந்து படிக்கட்டுகள் இருக்கு. பிஜேபி அவசரப்படாது. ஏதாவது ஒரு கட்சியை முடிச்சுட்டு அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் தூக்கிட்டு உள்ள கொண்டு வந்துட்டா நல்லதுன்னு அது நினைக்காது. அதிமுக இருந்து அந்த தலைவர்கள் வந்து 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. அதிமுக தொண்டனா இருக்கிறதுக்கு காரணமே அவனுக்கு வந்து திமுக தீய சக்தின்னு தெரியும். எல்லாரும் சொல்லுவாங்க திமுக கூட்டணி அப்படியே கட்டுக்கோப்பா இருக்குன்னு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஒரு கட்டுக்கோப்பும் அங்க கிடையாது. இப்போதைக்கு அவங்க ஆட்சியில இருக்காங்க, எதிர்கட்சி செதந்து இருக்குது, நல்லா பணம் வந்துகிட்டு இருக்கு. வாத்து முட்டையை நான் வந்து வாத்த அறுத்து எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் போலாந்து மற்றும் உக்ரைன் பயணத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ வந்து ஒரு ரெண்டு நாட்டுக்குள்ள போர் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இத்தாலியில டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் அமெரிக்காவுக்கு இல்லாம முடிஞ்ச அளவுக்கு நான் உக்ரைனுக்கு விமானங்களை கொடுக்குறேன், ஆயுதங்களை கொடுக்குறேன் அப்படிங்கிற அடிப்படையில அது போகுது. இது எல்லாத்தையும் பத்தி கவலைப்படாம எனக்கும் போலாண்டுக்கும் ஒரு வியாபாரம் இருக்கு. உதாரணத்துக்கு அங்க வந்து ஒரு பெரிய கம்ப்யூட்டர் நிறுவனம் போய் முதலீடு செய்தது, இந்திய கம்ப்யூட்டர் நிறுவனம் போய் அங்க முதலீடு செஞ்சதுன்னா எதுக்காக செய்யும்? இப்ப திறமை வந்து இங்க கொட்டி கிடக்கு, அதுல ஒன்றும் கேள்வியே இல்லை. ஆனால் மெத்தாடிக்கல் ஜாப் செய்யறதுக்கு இங்க ஆள் இல்லை. உதாரணத்துக்கு உங்க ஷர்ட்ல ஒரு 6 ஆபரேஷன் வந்து மெத்தாடிக்கல் ஆபரேஷன், அதுக்கு வந்து பெரிய திறன் தேவையில்லை. ஆனா அந்த 6 ஆபரேஷன் இல்லைன்னா நீங்க வந்து அந்த ஷர்ட்டை முழுமை செய்ய முடியாது. இப்ப அந்த வேலையை மட்டும் நான் மத்திய பிரதேஷ்ல போய் செஞ்சாலும் போலாண்ட்ல போய் செஞ்சாலும் அங்க இருக்கக்கூடிய செமி ஸ்கில்ட நான் பயன்படுத்த போறேன். அப்போ அதனுடைய மீதி ஆபரேஷனை நான் இங்க வந்து திறமை இருக்கக்கூடியவங்களை பண்ண சொல்லுவேன். உதாரணத்துக்கு சிங்கர் டெய்லர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கேரளால இருந்து வரக்கூடியவங்க மிக அற்புதமா தங்களோட வேலையை செய்வாங்க. ஆனால் அவங்க வந்து இஷ்டத்துக்கு எல்லா பக்கமும் போக மாட்டாங்க, ஒரு கூட்டமா தான் போவாங்க. அதே மாதிரி கணிப்பொறி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா சிலதெல்லாம் அந்த மெத்தாடிக்கல் ஒர்க்ஸ் இருக்கு. மெத்தாடிக்கல் ஒர்க் எல்லாம் இன்ஃபோசிஸா இருக்கட்டும் அல்லது வேற கம்பெனிஸ் ஆகட்டும், அது வந்து போலாண்டில் கொண்டு போய் முதலீடு பண்ணுது, பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த செமி ஸ்கில்டு லேபரை வந்து அட்டாக் பண்ணுது. இங்க வரும்போது அதே விஷயத்தை வச்சு ஸ்கில்டு லேபரை வச்சு பண்ணுது அப்படின்னு சொன்னா இது எல்லாம் நடக்கணும். போலாண்டோட நமக்கு ட்ரேட் டெபிசிட்னு ஒண்ணு இருக்கு. அந்த ட்ரேட் டெபிசிட்டை வந்து நேர் செய்ய வேண்டிய அவசியம் கண்டிப்பா நமக்கு இருக்கு. இதை தவிர போலாண்டுங்கிறது வந்து ஒரு விதத்துல ரஷ்யா, இன்னொரு விதத்துல இந்த உக்ரைன், இப்படிங்கிற ஒரு இதுல எனக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லையா, நீங்க எதையோ பண்ணிட்டு போங்க, நான் வர்றது இந்த உலகத்தை அடுத்த 10 வருஷத்தை நோக்கி, அடுத்த 15 வருஷத்தை நோக்கி பார்க்கறதுக்காகவும் சரி செய்வதற்காகவும் தான் அப்படின்னு சொல்லி மோடி ஐயா கிளம்பி போயிருக்கிறதுங்கிறது வந்து ஒரு நேர்மையான ஒரு விஷயம். அவர் வந்து தன்னை நாளைக்கு நான் வந்து ஒரு பெரிய ஆதிக்க சக்தி, நான் அமெரிக்கா மாதிரி, நான் USSR மாதிரி, நான் ரஷ்யா மாதிரி அப்படின்னு எல்லாம் காட்டிக்காம எனக்கும் உனக்கும் வேலை இருக்கு, நான் இதை செய்யறேன், நீ இதை செய், என் ஏற்றுமதி அதிகமாகணும், உன்னை பொறுத்த வரைக்கும் உன் ஏற்றுமதி அதிகமாகணும், இதற்கான வேலைகளை செய்வோம்னு சொல்லி ஒரு தொலைநோக்கோட அவர் அங்க போறாருங்கிறத தவிர ஏதோ பட்டம் வாங்குறதுக்கோ அல்லது ஊரு சுத்தி பார்க்கறதுக்கோ அவர் போலங்கிறது வந்து ரொம்ப அற்புதமா தெரியுது. இன்ஃபேக்ட் அவர் போயிட்டு இருக்கிற இடம் வந்து தன்னுடைய உயிரை பயணம் வச்சுதான் அவர் போறார். அவர் எதையா செய்து முடிக்கணும்னு சோரஸும் அவருடைய கும்பலும் இங்க இருக்கக்கூடிய ஒரு 23 கட்சியும் முடிவு பண்ணிச்சுன்னா இதை பயன்படுத்தி கொள்ளலாம்ங்கிற அளவுக்கு அந்த சூழ்நிலை இருந்தோம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் வேலையை பார்க்கிறாருங்கிறத தான் நாம முக்கியமா பார்க்கணும். ஏன்னா இவரை முடிச்சுட்டா அவ்வளவுதான், பிஜேபி முடிஞ்சிருச்சு அப்படின்னு முட்டாள்தனமா நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஜெயபிரகாஷ் நாராயணனுக்கு பிறகு வாஜ்பாய் வருவார் என்றோ, வாஜ்பாய்க்கு பிறகு அத்வானி வருவார் என்றோ, அத்வானிக்கு பிறகு மோடி வருவார் என்றோ, யோகி வருவார் என்றோ, அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக சிறந்த தலைவர்கள் வருவார் என்றோ, ஜெய்சங்கர் வருவார் என்றோ, இவங்கெல்லாம் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதையெல்லாம் சாத்தியப்படுத்துறது பிஜேபி. ஏன்னா இங்க வந்து குடும்ப கட்டுக்குள்ள ஒரு கட்சி இல்லை. ஸோ அதனால இவர் போகின்ற இந்த பயணங்கள் எல்லாமே ஒரு துல்லிய நோக்கத்தோட இருக்கு, தெளிவா இருக்கு, தொலைநோக்கத்தோட இருக்கு. அதுதான் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
2026 திராவிட கட்சிகளே இல்லாத கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து தெரிவித்திருக்கிறார். அப்போதும் வந்து பாஜக இல்ல, அதாவது பாஜக தலைமையிலான கூட்டணி அமையும், ஆட்சி அமையும், திராவிட கட்சிகளே இருக்காது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க? 2026 திராவிட கட்சிகள் இல்லாத கூட்டணி அமைந்தால் அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்ல இப்ப நான் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய நோக்கம் வந்து நான் ஆட்சிக்கு வருவேன் அப்படிங்கிற எண்ணத்துல இல்லை. காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் திமுக விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறமே தேசிய கட்சிங்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு இதுவே இல்லாம போய், ஒரு மதிப்பே இல்லாம போய், அந்த தேசிய கட்சியில இருந்தவங்களும் ஒரே கோஷ்டிகளா இருந்து அவங்க மாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் மீனம்பாக்கத்துல இருந்து கத்திப்பாரா வரைக்கும் போஸ்டர் ஓட்டிக்கிட்டு தன்னை பெரிய ஆளுன்னு காட்டிக்கிட்டு பொழுது ஓட்டிட்டாங்க. அப்ப இது என்ன ஆயிடுத்து, இது ஏறத்தாழ மாநில கட்சிகளின் மாநிலம் மாதிரி தெளிவா ஆயிடுச்சு. ஸோ இதை மீறி இந்த இடத்துல ஒரு தேசிய சிந்தனையோட ஒரு ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்கு வந்து படிக்கட்டுகள் இருக்கு. பிஜேபி அவசரப்படாது. ஏதாவது ஒரு கட்சியை முடிச்சுட்டு அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் தூக்கிட்டு உள்ள கொண்டு வந்துட்டா நல்லதுன்னு அது நினைக்காது. உங்களுக்கு நான் சொல்றேன், ஏற்கனவே ஒரு பேட்டிலையும் சொல்லியிருக்கேன், அதிமுகல இருந்து அந்த தலைவர்கள் வந்து 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. அதிமுகல இருந்து அந்த தொண்டர்கள் வர்றதுதான் ரொம்ப முக்கியம். அந்த தொண்டன் அதிமுக தொண்டனா இருக்கிறதுக்கு காரணமே அவனுக்கு வந்து திமுக தீய சக்தின்னு தெரியும். திமுக தீய சக்தின்னு தெரிஞ்ச அவன் என்ன பண்றான், இந்த தீய சக்தியை யார் எதிர்ப்பார்களோ அவர்கள் தான் வந்து என்னுடைய ராஜா அப்படின்னு முடிவு பண்றான். அதைத்தான் வந்து அந்த தொண்டன் முடிவு பண்ணுவான். ஸோ அதிமுகல இருந்து தொண்டர்கள் வாக்களிப்பதற்கு வருவார்கள். பெண்கள் விஜய் நோக்கி போகலாம், இளைஞர்கள் விஜய் நோக்கி போகலாம் அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்கணும். கம்யூனிஸ்டோ எல்லாரும் சொல்லுவாங்க திமுக கூட்டணி அப்படியே கட்டுக்கோப்பா இருக்குன்னு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஒரு கட்டுக்கோப்பும் அங்க கிடையாது. இப்போதைக்கு அவங்க ஆட்சியில இருக்காங்க, எதிர்கட்சி செதந்து இருக்குது, நல்லா பணம் வந்துகிட்டு இருக்கு. வாத்து முட்டையை நான் வந்து வாத்தை அறுத்து எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, தங்க முட்டையை வாத்தை நான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிற அடிப்படையில தான் அங்க இருக்காங்களே ஒழிய, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களால் வாக்கெல்லாம் வாங்கிட முடியாது, வாக்கெல்லாம் வாங்கிட முடியாது. நோட்டு தான் வாக்கு வாங்குது, இந்த இவங்கெல்லாம் செதஞ்சு இருக்கிறதுனால வாங்குது. நாளைக்கு அதே தப்பாயிடுச்சுன்னா அத்தனை பேருடைய வாக்கும் இந்த பக்கம் திசை திருப்பி வரும். தமிழ்நாடு வந்து 96ல ஒரு முடிவு எடுத்தது, 98ல அப்படியே மறுதளிச்சது. 2006ல ஒரு முடிவு எடுத்தது, 2011ல அப்படியே மறுதளிச்சது. 2014ல ஒரு முடிவு எடுத்துட்டு 2019ல அதை அப்படியே மாற்றி அமைத்து கொடுத்தது. இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு சாதாரணமான ஒரு விஷயம். அதனால இது அதுக்கு வந்து லாயல்ட்டி எல்லாம் கிடையவே கிடையாது. கரெக்டு தப்பு மட்டும்தான் தமிழ்நாடு பார்க்கும். ஓகே, நோட்டு வாங்கிட்டா அதுக்கு கொஞ்சம் உழைக்கணுங்கிற மக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இனியும் திராவிட கட்சிகளை நோக்கி, அதாவது பர்டிகுலரா திமுக அண்ட் அதிமுகவை நோக்கி தமிழக அரசியல் பயணம் செய்யும்னு சொன்னா அது ஆபத்தை நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஆபத்து உதயநிதி என்பவர் மூலமாக திமுகவுக்கோ அல்லது அதிமுகவில் இந்த கோஷ்டி சண்டைங்கிறதன் மூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப கண்டிப்பா இங்க ஒரு புதிய ரத்தம் ஆட்சி ஆகணும். அது பிஜேபியுடைய ஆட்சி அமையணுங்கிற அவசியம் இல்லை. அண்ணாமலைக்கு நல்லா தெரியும், 13 இடத்துல நான் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கேன், என்னோட கூட்டணி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. 10 + 1 + 1 + 1 13ன்னு நான் வந்திருக்கேன். இதை வந்து சட்டசபையில வகுத்தா 96 சீட் ஆகுது. 96 சீட்ல நான் கான்சென்ட்ரேட் பண்ண போறேன். அதுல 80 சீட் நான் வின் பண்ணேன்னா நான் பேசுவதற்கு மதிப்பு வந்துவிடும். அப்ப மீதி இருக்கக்கூடிய 140, 130, 140 தொகுதிகள்ல இவரு 138 தொகுதிகள்ல விஜய் ஐயா வந்தாலும் சரி, நாம் தமிழர் வந்தாலும் சரி, வரட்டும் வராம போட்டோம். ஆனால் இந்த 80 பேசப்படும். ஓகே, அவங்க வந்தாங்கன்னா ஒரு கூட்டணி ஆட்சி. நானா இருந்தாலும் 80 வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன், கூட்டணி ஆட்சியை தான் அமைச்சாகணும். இதையெல்லாம் யோசிச்சுதான் அண்ணாமலை உங்களுக்கு தெள்ள தெளிவா பேசுறாரு. 2026 கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருச்சுன்னா நாட்டுக்கு நல்லது. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கொல்ல போகும். நம்ம நாட்டை முகலாயர் கொள்ளை அடிச்சிருக்காங்க, பிரிட்டிஷர்ஸ் கொள்ளை அடிச்சிருக்காங்க, இவங்க கொள்ளை அடிச்சிருக்காங்க, இன்னொரு 5 வருஷம் கொள்ளை அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு அவலம் தான் இருக்குமே தவிர விடிவு இல்லாம போகாது. அது மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.